தோற்று போனவன் கதைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு பொருத்தமானவர் dhanush. சிவாஜியுடைய வகைப்பாடு இருக்குல்ல, அதுலதான் dhanush, விஜய் சேதுபதி போன்ற கலைஞர்கள் வர்றாங்க. மதுரை சார்ந்த ஒரு படத்தை எடுக்கணும், ஆடுகளம்னு ஒரு படம் எடுக்கணும்னு vetrimaaran தீர்மானிக்கிறார். ஏறத்தாழ ஒரு வருஷ காலம் அவர் மதுரையிலேயே குடியிருக்கிறார். அங்கேயே அலுவலகம் போட்டு அது சார்ந்த மனிதர்களோட பழகி அந்த கல அனுபவத்தை உள்வாங்கிட்டு ஒரு படம் எடுக்கிறார்.
இப்ப ராயனுமே வந்து ஒரு தங்கச்சிக்காண்டி ஃபர்ஸ்ட் ஒரு கொலை பண்ற ஒரு கேரக்டர் மாதிரி கொண்டு வந்தாலுமே அந்த யதார்த்த நடிப்பு இருந்துச்சு. ஆனா கதையில ஒண்ணும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கா சார்?
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, சம்பவங்கள் வந்து கதையா மாறும். அந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்பகத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு மெனக்கடணும்ல நீங்க. அசுரன்ல வந்து அந்த வயலன்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. ஏன்னா தலித் வன்கொடுமை, ஒருத்தனை வந்து செருப்பு போட அனுமதிக்க மாட்டான் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வயலன்ஸுங்கிறது வேற. உங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து கூலிப்படை கொலைகாரர்களா மாறணுமா? எம்ஜிஆர் படம் பார்த்து அதே மாதிரி வாழ்க்கையை வந்து மாற்றி கொண்டவர்கள் பல பேர் இருக்கானா இல்லையா?
அந்த வயலன்ஸுக்கான லாஜிக்குமே இல்லைன்ற மாதிரி சொல்ல வரீங்களா சார்? ஏன்னா ஒரு வயலன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கான மோட்டிவ் என்ன அப்படின்றது.
லாஜிக்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு மோசமா இருக்கு படம். அப்ப இது ஹீரோயிச படமா, யதார்த்த படமா, இது வன்முறை படமா, என்ன வகை படம்னு எனக்கு தெரியும். மணப்பெண்ணுக்கு அலங்கரிக்கிறதுக்கும் ஒருத்தன் மரணம் அடைந்தவனுக்கு இறந்த பிணத்தின் மீது அலங்கரிப்பதற்கும் இரண்டு அலங்கரிப்பு ஒண்ணா, ரெண்டு மலர்களால் அலங்கரிக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாது.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் Rajagambeeran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் ரீசெண்டாக raayan படத்தோட அந்த ரிவ்யூ மாதிரி ஒரு இதில் பேசியிருப்பீங்க, அவ்வளோ விமர்சனம் அந்த மேலே வச்சுருந்தீங்க, என்ன காரணம் சார்?
dhanush மீது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. dhanush வந்து தமிழ் சினிமாவுக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட இலக்கணங்களை உடைத்து வெளிவந்த ஒரு அற்புத கலைஞன். யதார்த்த படங்களை நடிப்பதில் வந்து மிக முக்கியமான கலைஞன். dhanush ஐ வந்து அவருடைய வளர்ச்சியை வந்து நம்ம ரெண்டு விதமாக கூட பார்க்கலாம். எப்படின்னா, செல்வராகவன் படங்களிலே தொடங்கிய போது இருந்த dhanush, அது வந்து காதல் சம்பந்தப்பட்ட படங்கள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள் சார்ந்த படங்கள், அப்படியான கதைகள் கதைக்களங்களுக்குள்ள அவர் நடிக்கிறார். தொடக்க படங்கள்ல இருந்து துள்ளுவதோ இளமை தொடங்கி அவருடைய செல்வராகவன் படங்கள்ல இருக்கக்கூடிய dhanush, vetrimaaranுடைய இயக்கத்தில் நடித்த dhanush, அந்த dhanush தான் வந்து ஒரு பெரிய அபாரமான வளர்ச்சிக்குரியவனாக, ஒரு பெரிய கலைஞனாக மாறியது dhanushுக்கு வந்து vetrimaaranுடைய திரைப்படங்கள்.
கண்டிப்பா
இப்படி நடுவில் அவர் நிறையா சொல்லான அது இதுன்னு தன்னுடைய இமேஜுக்கு பொருந்தாத வேடங்கள்ல எல்லாம் நடித்து அட்டர் ஃபிளாப்பான படங்கள் நடுவில் இருக்கு.
இந்த கமர்ஷியலை டச் பண்றோம் அப்படின்ற ஒரு 2-3.
இல்லை, கமர்ஷியலுங்கிறது அல்ல, அவர் வந்து ஒரு ஒரு ஆஜானுபாகுவான ஒரு பெரிய நடிகனுக்கான ஆக்ஷன் இருக்குல்ல.
ம்
நீங்கள் ஒருத்தனை வந்து இப்போ ராஜ்கிரண் வந்து ஜிம் பாடி கிடையாது, அவர் தொப்பைங்க பையமா யதார்த்தமாக இருக்கிறவர் தான் அவர்.
அவர் ஒரு ஆக்ஷன் காட்சியில நடிக்கும் போது அது நம்பகத்தன்மையாக இருக்கு. அவர் ஒருத்தனை ஓங்கி மிதிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு பாஞ்சு அடிக்கிறாருன்னா அந்த உருவத்துக்கு அது வந்து பொருத்தமா இருக்கும். விஜயகாந்துக்கு வந்து அப்படி இருக்கும், சுவர் மேலே ஏற அடிப்பாப்புல. ஆக்ஷன் காட்சிகள் வந்து சில பேருக்கு பொருந்தும், விஷாலுக்கு பொருந்தும். சில நடிகர்களுக்கு அந்த உடல் தோற்றம், அந்த இமேஜ் வந்து பொருத்தமானதாக இருக்கும். சில பேருக்கு அது பொருத்தமற்றதாக இருக்கும். இவருக்கு வந்து யதார்த்தமான கதைகள் தான் பொருத்தமுடையதாக இருக்கு. அவரே கூட அதை குறைபட்டு கொண்டு சொல்லியிருக்கிறார். ஒரு நடிகனுக்கு ஒரு இமேஜ் அதிகமாக பொருந்துகிற போது இருக்கிற ஆபத்து என்னன்னா, அதற்கு நேர் எதிரான வேறு கதாபாத்திரங்களுக்குள்ள போக முடியாமல் போயிடும். இப்ப ராஜ்கிரணை வந்து நான் எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன், அவர் வேட்டி சட்டையில பார்த்துருக்கோம். அவர் கிராமத்து படங்களில் நடித்து கொண்டே இருக்கும்போது அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மல்டி மில்லியனியர், ஒரு கார்பரேட் கம்பெனியோட சிஇஓவா நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அது நம்பகத்தன்மைக்கு வந்து உரியதாக இருக்காது. சில நேரம் சசிகுமாருக்கே அந்த இமேஜை தாண்ட முடியல. அப்படி ஒரு சிக்கல் நடிகர்களுக்கு உண்டு. அது மாதிரி dhanushக்கு வந்து யதார்த்த படங்கள் மட்டும்தான். ஒரு அதாவது சினிமாவை ரெண்டா பார்க்கலாம். எம்ஜிஆர் வகை படங்கள், அதைத்தான் நம்ம வணிக படம், மசாலா படம்னு நம்ம சொல்றோம். எம்ஜிஆருக்கு வந்து காதல் தோல்வி வராது, சண்டையில வந்து வில்லன்ட்ட தோத்து போக மாட்டார், அடி வாங்க மாட்டார், இயலாமை இருக்காது, கண்ணீர் இருக்காது, அவர் குஷ்டரோகியா நடிக்க மாட்டார், ஒரு கை கால் விளங்காதவனா அவர் நடிக்க மாட்டார். ஆனால் நேர் எதிராக சிவாஜி கணேசன் நடிப்பார், ஒரு பாக பிரிவினை நடிப்பார், வந்து ஏமாந்தவனா நடிப்பார். புதிய பறவையிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை மொத்தமாக எல்லாரும் ஏமாத்திட்டாங்கிறதே கிளைமாக்ஸ். அப்படிதான் அவர் புதிய பறவையில நடிப்பார். அப்ப இயலாமை சார்ந்த கதாபாத்திரங்கள், வாழ்க்கையில நம்ம நினைச்சது நடக்காம போனதுக்கான கதைகள் இருக்குல்ல, நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான கதைகள், நினைச்சது நடக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த ஹீரோயிசம்.
ம்.
அவன் வில்லனை தோக்கடிச்சிருவான், எல்லா தீமைகளையும் அழிச்சிருவான், சக்சஸ் பண்ணிடுவான், அவன் காதல் ஜெயிச்சிருவான், எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்களை அந்த டிராவல் தான் வந்து ஹீரோயிச படங்கள். வாழ்க்கை அப்படிப்பட்டதான்னு கேட்டால் உண்மையிலேயே கிடையாது. உண்மையிலேயே வந்து என்னன்னா, இப்போ நம்ம உலகத்துல காவியம்னு கொண்டாடுறோம்ல, அது எதை கொண்டாடுறோம் நம்ம? தோற்று போன காதலையும் வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய இப்போ ராமாயணம்னு சொல்றான்ல, உலகமே வியக்கு, நம்ம வந்து இந்தியா மொத்தமுமே கொண்டாடப்பட்ட கதைகள்னு சொல்றான்ல, ராமாயணம், மகாபாரதம், அதெல்லாம் ஒழுங்கா வாழ்ந்தவங்க கதையாது. பொண்டாட்டியை தொலைச்சவன், சூதாட்டத்தை பண்ணவன், அப்படித்தானே கதை படம்.
கிடையாது.
அப்ப தோற்று போனவன் கதைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு பொருத்தமானவர் dhanush.
இந்த யதார்த்தமான ஒரு நடிப்பையும் அந்த யதார்த்தமான கதைகளுக்கும் பொருந்தக்கூடியவர் தான் dhanushன்ற மாதிரி சொல்றீங்க.
இப்ப நீங்க ஒருதலை காதல் சார்ந்த படங்கள், இதயம் மாதிரி படங்கள், நீங்க முரளி மாதிரி நடிகர்கள்லாம் முன்னாடி நடிக்கும் போது பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க. விஜய் சேதுபதிக்கே அதான். விஜய் சேதுபதியை வந்து ஒரு கதாநாயகனா வந்து யாரும் பார்க்கல, நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கான் அப்படிங்கிற ஒரு, அதனாலதான் சுமார் மூஞ்சி குமாரனே பேரு, கேரக்டருக்கே பேர் வச்சாங்கல்ல.
ஆமா, கண்டிப்பா
அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. அவரும் வந்து ரெக்க சங்கத்தமிழன் அப்படி இப்படின்னு போய் பார்த்தாருல.
கண்டிப்பா.
அவர் வந்து ஒரு ஜுங்கா என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சா? 96 மாதிரி படங்கள் வந்து ஹிட் ஆச்சு அவருக்கு. அப்ப அவருக்கு வந்து மகாராஜா மாதிரி ஒரு குழந்தைய தொலைச்சிட்டு பரிதவிக்கிற தகப்பன் அப்படிங்கிறதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுல. அப்ப எந்த வகை படங்களுக்கு நீங்கள் பொருத்தமானவர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி. அப்ப சிவாஜியுடைய வகைப்பாடு இருக்குல்ல, அதுலதான் dhanush, விஜய் சேதுபதி போன்ற கலைஞர்கள் வர்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஏற்கனவே ஒரு வட சென்னை மாதிரி படங்கள், புதுப்பேட்டை மாதிரி படங்கள், அதுல எல்லாம் அவர் நடிச்சிருக்கிறார். அந்த மீட்ரு வந்து கரெக்டா இருந்துச்சு. ஒரு இயலாமை கலந்த ஒரு மனிதனா இருக்கும். இது ஒரு சூப்பர் ஹீரோவுக்கான முயற்சி இருக்குல்ல, தன்னை தவிர எல்லாரையுமே வெட்டிட்டாங்கன்னு ஒரு கதை எழுதுறதுன்னு இருக்குல்ல, அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். எல்லாராலையும் அதை எழுத முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு, கதை பண்ணுவது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கதை மாந்தர்களோட வாழ்வதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மதுரை சார்ந்த ஒரு படத்தை எடுக்கணும், ஆடுகளம்னு ஒரு படம் எடுக்கணும்னு vetrimaaran தீர்மானிக்கிறார். ஏறத்தாழ ஒரு வருஷ காலம் அவர் மதுரையிலேயே குடியிருக்கிறார். அங்கேயே அலுவலகம் போட்டு அது சார்ந்த மனிதர்களோட பழகி அந்த கல அனுபவத்தை உள்வாங்கிட்டு ஒரு படம் எடுக்கிறார். அப்போ ஒரு கதை செய்வது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. ஒரு பெரிய பிரபலமான நடிகை, எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்ட நடிகை, ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான ரூபா வந்து வசூலுக்கு பொருத்தமான ஒரு ஹீரோ வந்து கதையில கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுமா? கதை எங்கிருந்து பிறக்குது? ரெண்டு இடங்கள்ல பிறக்குது. ஒண்ணு, உங்களுடைய வாழ்வியல் அனுபவத்திலிருந்து பிறக்குது. உங்களுக்கு நீங்க கே கே நகர்ல பிறந்தாலும் அதனால உங்களுக்கு இந்த வாழ்வியல் அனுபவம், வட சென்னை மக்கள் வாழ்வியல் அனுபவம் உங்களுக்கு கிடையாது. வாசிப்புலேருந்து பிறக்குது. மம்முட்டி மாதிரி நடிகர்கள் கேரளாவில் இருக்கவங்கெல்லாம் புத்தக வாசிப்புக்குரியவங்களா இருக்காங்க. நம்ம ஊர்ல கமலஹாசன் மாதிரி ஆட்கள்லாம் படிக்கிறாங்க. இலக்கிய வாசிப்பு உள்ளவங்கன்னு ஒரு வகை இருக்கு. அவங்களுக்குள்ள கதை வந்து ஊற்றெடுக்கும். இது ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் dhanush. அவருக்கு எப்படி வரும்?
ஓகே சார், அந்த யதார்த்தமான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ raayanுமே வந்து ஒரு தங்கச்சிக்காண்டி ஃபர்ஸ்ட் ஒரு கொலை பண்ற ஒரு கேரக்டர் மாதிரி கொண்டு வந்தாலுமே அந்த யதார்த்த நடிப்பு இருந்துச்சு, ஆனால் கதையில ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கா சார்?
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, படம் ஆரம்பித்த 5வது நிமிடத்திலேயே பூசாரியை போட்டுறாரு, தங்கச்சியை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாரு. ஒரு சிறுவனா இருக்கும் போதே அவர் கொலை பண்றாரு. அப்போ போலீஸ்னே ஒண்ணு கிடையாதா? அந்த கதைக்குள்ள போலீஸ் இருக்கானா இல்லையா? பிரகாஷ்ராஜ் கேரக்டரை மட்டும் நீங்க காட்டுறீங்க.
இருக்கும், ஆனால் அது வேற மாதிரி இருக்கும்.
அவர் என்ன பண்றாரு? ஒரு தேட்டர்ல படம் பார்க்குறவர் மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு சாகுறவங்க வேடிக்கை பார்க்குறாருன்னே காட்டுறாங்க. அப்போ வந்து குற்ற பின்னணி உடையவர்களை வந்து தேட மாட்டாங்களா? நீங்க பூசாரியை கொலை பண்ணிட்டு இன்னொரு ஊருக்கு ஓடி போயிட்டீங்கன்னா உங்களை தேட மாட்டாங்களா? அது வழக்கு பதிவாகாதா? அது நீங்க தான் கண்டுபிடிக்க முடியாதா? அவ்வளவு பெரிய கில்லாடியா நீங்க? லாஜிக் வேணும் இல்லைங்க. சரி, அம்மா அப்பா காணாம போனாங்க முதல் சீன்லேங்கிறிய, எங்கே போனாங்க? மார்க்கெட்டுக்கு போனாங்களா? செத்து போயிட்டாங்களா? ஆக்சிடென்ட்ல இருந்தாங்களா? ஏன் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. லாஜிக்ங்கிறது என்ன? நம்பகத்தன்மை தான் லாஜிக். சம்பவங்கள் வந்து கதையா மாறும். அந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்பகத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு மெனக்கடணும்ல நீங்க. அது உங்களுக்கு இப்போ கைவர பெறலைன்னா நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு இருக்க வசதி வாய்ப்பு, உங்களுக்கு இருக்க சூழல்ல எவ்வளவோ கதாசிரியர்கள் இருக்கான், அவங்கள்ட்ட கொடுத்தா அந்த கதையை சரி பண்ணி கொடுப்பாங்க. நான் கேட்கிறேன், இவ்வளவு ஓவர் வயலன்ஸ் எதுக்குன்னு கேட்கிறேன்.
உங்க வீட்டு குழந்தைகளுக்கு வந்து அந்த படத்தை போட்டு காட்ட முடியுமா?
இல்லை, ஏ சென்சார் தானே சார், அது பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
சரி, ஓடிடியில் அந்த படம் வராதா? சேட்டலைட்ல வராதா?
கண்டிப்பாக வரும்,
அப்ப குடும்பத்துல அது ஓடாதா? அப்ப என்ன செய்வீங்க? அப்ப எல்லாம் திரையை போட்டு மறைச்சிருவீங்களா டிவிக்கு?
பண்ண முடியாது,
கம்ப்யூட்டர்ல ஓடுது, மொபைல்ல ஓடுது. இன்னைக்கு நீங்க அடல்ட்டுங்கிறது தியேட்டர்ல மட்டுமே படம் பார்க்குற ஒரு இடம் இருந்தா தாங்க அடல்ட்டுங்கிறது பொருந்தும். மொபைல்ல படம் பார்க்குறீங்க, ஓடிடியில படம் பார்க்குறீங்க, வீட்டுல வந்து டிவியில படம் பார்க்குறீங்களே, அப்ப அங்கே என்ன செய்வீங்க? குழந்தைகளுக்கு வந்து அந்த வன்முறை காட்சிகளை எல்லாம் பார்க்குறான்னா அவன் ஆள் மனதில் என்ன? இப்போ கூலிப்படை கொலைகாரர்களை உருவாக்குவதுதான் dhanush திட்டமா? உங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து கூலிப்படை கொலைகாரர்களா மாறணுமா? எம்ஜிஆர் படம் பார்த்து அதே மாதிரி வாழ்க்கையை வந்து மாற்றி கொண்டவர்கள் பல பேர் இருக்கானா இல்லையா? ரஜினிகாந்த் வந்து தூக்கி போட்டு சிகரெட் குடிச்சாருங்கிறதுனால அதை ஹீரோயிசம் நம்பி பல பேர் சிகரெட் குடிச்சு கொஞ்சம் பேர் கொரோனாவை செத்து போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு குடிக்காட்சியை வந்து நியாயப்படுத்துகிற காட்சிகளை வந்து எல்லா சினிமாக்கள்லையும் வைக்கிறான். இப்ப குடி நல்ல விஷயமான்னு நான் கேட்கிறேன், தவறான விஷயம் தானே?
தவறான விஷயம்.
அப்ப குடிச்சிட்டு சாகணுமா? நான் என்ன கேட்கிறேன், ஓ ரசிகன் உயிரோட இருக்கணுமா வேணாமா? நான் கேட்கிறேன். அவன் குடிச்சிட்டு கொலகாரன் ஆகிட்டு சாகணுமான்னு நான் கேட்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு குறைந்தபட்ச சமூக அக்கறை வேண்டாமா? நான் என்ன சொல்றேன், படத்துல வன்முறையே வேணாம்னு நான் சொல்லல, ஆக்ஷன் காட்சிகளே வேணாம்னு சொல்லல. அதுக்கு ஒரு லிமிட் இருக்கா இல்லையா? அந்த லிமிட்டை தாண்டிட்டாருங்கிறதுனாலதான் நம்ம அதை விமர்சிக்கிறோமே தவிர dhanush மீது நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட வன்மம் கிடையாது. அவர் எடுத்த அந்த பவர் பாண்டி படம்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு படம். ஒரு பழைய காதலியை தேடி செல்றதுக்கான ஒரு இதுல அந்த மாதிரி மென் உணர்வுகள் சார்ந்து அவர் எடுத்திருக்கிறாரு. அவர் எவ்வளவு நல்ல படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு, மரியான் மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. அது ஓடிச்சு ஓடலைங்கிறத தாண்டி சிறந்த படங்களுக்குள்ள ஒரு பங்களிப்பு இருக்கு. அசுரன்ல வந்து அந்த வயலன்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. ஏன்னா தலித் வன்கொடுமை, ஒருத்தனை வந்து செருப்பு போட அனுமதிக்க மாட்டான் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வயலன்ஸுங்கிறது வேற. நீங்க வயலன்ஸ் வந்து எந்த இடத்துல வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு மீட்டர் இருக்கு, லிமிட் இருக்குல்ல. நீங்க சத்தம் கூட எவ்வளவு இருக்கு. நீங்க உணவே நீங்க கூடுதலா சாப்பிடும்போது என்ன ஆகுது? அளவுக்கு மீறி நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா அது உடம்புக்கு நன்மை செய்யாது, தீமை தானே செய்யுது, நஞ்சு தானே.
தீமை நஞ்சு தான் அது.
அளவுக்கு மீறினால் அமுதமே நஞ்சுல. நீங்க விஷத்தை இவ்வளவு ஏன் கொட்டுறீங்க எங்க மேலங்கிற கேட்கிறேன். உங்களை நம்பி படம் பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸுக்கு நீங்கள் ஏன் இவ்வளவு வயலன்ஸ் தர்றீங்க? அன்பு சார்ந்த கதைகளை வந்து மக்கள் ரசிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அது சென்டிமெண்ட்டை வந்து தங்கச்சிக்காக ஒரு அண்ணன் வாழ்ந்தான் அப்படிங்கிற கதையை பாசமலர்ல இருந்து கிழக்கு சீமையில இருந்து பல தலைமுறையா அந்த கதைகள் வந்து முள்ளும் மலரும் கதை என்ன?
கிடையாது. தங்கச்சிக்காண்டி
தங்கச்சிக்காக அண்ணன் வாழ்றதாங்க. அந்த அண்ணனை அவமானப்படுத்திட்டு காதலன் பின்னாடி போகக்கூடாதுன்னு அவன் ஓடி வர்றாங்கிறதான கதை கிளைமாக்ஸ்ல. அப்போ ஒரு முள்ளும் மலரும் எடுக்கலாமே, ஒரு கிழக்கு சீமையிலே மாதிரி தன்மைகள் கொண்ட படங்களை எடுக்கலாமே. இவ்வளவு வயலன்ஸை ஏன் நீங்கள் வந்து இவ்வளவு வக்கிரத்தை ஏன் வந்து எங்க மேல திணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
அந்த வயலன்ஸுக்கான லாஜிக்குமே இல்லைன்ற மாதிரி சொல்ல வரீங்களா சார்? ஏன்னா ஒரு வயலன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கான என்ன அப்படின்றது.
லாஜிக்னா என்னென்ன லாஜிக்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு மோசமா இருக்கு படம். ஏங்க, அவர் பாசமா ஊட்டி வளர்க்குற தம்பி ரெண்டு பேருமே அவரை குத்துறதுக்கு கத்தி எடுத்துட்டு வர்றாங்கன்னு சீன் வைக்கிறாங்க. நான் கேட்கிறேன், எதுக்கு அவ்வளவு வன்முறை அவங்க மேல என்ன இருக்கு? ரெண்டு பேருக்குமான முரண்பாடு என்ன இருக்கு? கூலிப்பட கொலகாரனா இருந்தா கூட அவன் என்ன அண்ணனையா வந்து குத்துவான், கூட இருக்கிறவனையா வந்து குத்துவான்?
ஏன்னா அண்ணன் சரியா பாத்துக்கல, எஸ் ஜே சூர்யா பாத்துக்கிறாருன்ற ஒரு
ஆமாங்க, தங்கச்சிக்காக தான் இவ்வளவு செய்யறாங்க, வீட்டை வைக்கிறாங்க, கடையை வைக்கிறாங்கன்னா சீன் வைக்கிறீங்க. அப்புறம் அந்த தங்கச்சி ஆட்டோல தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிட்டாங்கிறீங்க. என்னடா படம் எடுக்கிறீங்க? பெண்களுக்கான, நான் என்ன சொல்றேன், அவளை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்க ஹீரோயிசம். ஹீரோயிசங்கிறது என்ன? ஒருத்தரை பாதுகாக்கிறதுக்கு தான் போராடுவான், அடிப்பான் அப்படிங்கிறதான ஹீரோயிசம். ஹீரோயிசங்கிறது என்ன? ஒரு தவறு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்கான நம்ம ஆடியன்ஸ்க்கு இருக்கிற பதட்டத்தை ஆக்ஷன் காட்சிகளால ஹீரோ வந்து சரி பண்ணாரு அப்படிங்கிறதானே. நிஜ வாழ்க்கையில சரி பண்ண மாட்டாங்க, கதையில வந்து சரி பண்றதானே ஹீரோயிசம் இல்லையா?
கதையில சரி பண்றது ஹீரோயிசம். கண்டிப்பா.
பருத்தி வீரன் லேட்டா வந்துட்டான், அதுக்குள்ள வந்து பிரியாமணியை வந்து அந்த கேரக்டர் வந்து முத்தழகை வந்து கெடுத்துட்டாங்கிறதான கிளைமாக்ஸ் பருத்தி வீரன்ல. அப்ப யதார்த்தத்துல மிஸ் ஆகிற விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க ஹீரோயிசம்ங்கிறது என்ன? யதார்த்தத்துல மிஸ் ஆகிற விஷயத்தெல்லாம் அவர் ஹீரோ சரி பண்ணிட்டாரு. அவர் தொட்டதெல்லாம் தொடங்கும், அவர் தொட்டதெல்லாம் பொண்ணாகுங்கிறத நான் ஹீரோயிசம். அப்ப இது ஹீரோயிச படமா, யதார்த்த படமா, இது வன்முறை படமா, என்ன வகை படம்னு எனக்கு
பவர் பாண்டியில அவர் டைரக்டரா ஒரு நின்னாருன்னே சொல்லலாமா சார்?
அதாங்க. அந்த கதையை அவர் சிறப்பாக செஞ்சிருக்கிறார். அதுல நமக்கு ரெண்டு மாற்று கருத்து கிடையாது. அவர் செய்த நல்ல படத்தை நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இந்த படத்தை அவர் கோட்டை விட்டுருக்காரு. நான் என்னன்னா, ஒரு பெரிய நடிகனோட படங்கிறதுக்காக ஓப்பனிங் வருது, ஆடியன்ஸ் வர்றாங்க, நிறைய பேர் புக்கிங் பண்றாங்க, படம் வந்து கமர்ஷியலா வசூலாகுது அப்படிங்கிறதுக்காகவே அது நல்ல படம் கிடையாது. சில படங்கள் வசூலே செய்யாது. இப்ப நீங்க அன்பே சிவம்னு ஒரு படம் வசூல் செய்யல, மகாநதிங்கிற படம் வந்து வணிக ரீதியா பெரிய பரபரப்புக்குள்ளான படமா இல்லைங்கிறதுனால அது காலத்தால நினைக்கப்படுற படமா இருக்குல்ல. ஒருத்தன் திரும்பி பார்த்தான்னா நினைத்து பார்ப்பதற்கு ஒரு நடிகனுக்கு சிறந்த படங்கள் வேண்டும் இல்லையா? அப்ப நீங்க இயக்குற ஒரு படம் வந்து இவ்வளவு கொடூரமான வயலன்ஸா இருக்கு. அதை வந்து உங்க ரசிகர்கள்ங்கிற பேர்ல 2K kids இருப்பான், ரொம்ப பேர் பார்ப்பான், 20 வயசுக்காரன் பார்ப்பான். அவனுடைய மனதுல வந்து நீங்க ஏன் இவ்வளவு இதை வந்து வன்முறையை விதைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
இப்ப நீங்க சொல்ற விமர்சனம் வந்து அந்த படத்தோட இரண்டாவது நாள்ல இருந்தே மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. செகண்ட் டேல இருந்து நீங்க சொன்ன ஒரு பக்கத்தையும் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலுமே ரகுமானோட இசை வந்து அது எல்லாத்தையும் மறைச்சிருச்சு, அந்த பாட்டு வந்து அதெல்லாம் மறைச்சு அது ஒரு கொண்டாட்டமா மாறிடுச்சுன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு சார்.
ரகுமான் இசை ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது வந்து ரொம்ப லோக்கலாக வந்து தரக்குத்தான பாடல்களை வந்து அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அவர் ஆஸ்கார் விருது வாங்கியிருக்கிறாரு, அவருக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குங்கிறதுனால அவர் கானா சாங்கு போடுறது, அது மாதிரி ரொம்ப லோக்கல் சாங்கான விஷயங்கள்லாம் குத்து பாடல்களை வந்து அதிகமாக வந்து அவர் பயன்படுத்தலை. ஆனால் நெருக்கடி என்னன்னா, வர்ற படங்கள் பூரா அந்த மாதிரி களத்துல இருந்து வரக்கூடிய படங்கள்ங்கிறதுனால எனக்கு கானா போட முடியும், நானும் குத்து பாட்டெல்லாம் போடுவேன் தெரியுமா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்து அந்த பாடல்களும் போட்டிருக்காரு. பின்னணி இசை மிக சிறப்பாகவே இசையமைச்சிருக்கிறாரு. ஆனா இப்ப நமக்கு கேள்வி என்னன்னா, ரெண்டு வகையான அலங்காரம் இருக்கிறது. ஒரு மணப்பெண்ணுக்கு வந்து நீங்க பூக்களால் அலங்கரிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு.
கடைசியா விடைபெறுவதற்காக வந்து ஒருத்தருக்கு வந்து இறுதி ஊர்வலத்திலையும் பூக்களால் அலங்கரிக்கிறது இருக்கு. மணப்பெண்ணுக்கு அலங்கரிக்கிறதுக்கும் ஒருத்தன் மரணம் அடைந்தவனுக்கு இறந்த பிணத்தின் மீது அலங்கரிப்பதற்கும் இரண்டு அலங்கரிப்பு ஒண்ணா, ரெண்டு மலர்களால் அலங்கரிக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாது.
கிடையாது.
ஒரு உயிருள்ள பெண்ணுக்கு அலங்கரிப்பதற்கும் உயிரற்ற ஒரு பிணத்தை வந்து நீங்கள் வந்து அலங்கரிப்பதற்குமான வித்தியாசம் இருக்குல்ல. நல்ல கதைக்கான இசை என்பது ஒரு மணப்பெண் அலங்காரம், ஒரு மோசமான திரைப்படத்துக்கான இசை என்பது ஒரு பிணத்துக்கான அலங்காரம். அதனால ரஹ்மானுடைய இசையை வீணடிச்சிருக்கீங்கன்னு நான் சொல்றேன். ரஹ்மான் ஒரு அற்புதமான இசையை தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஓ பிரகாஷ் பிரமாதமான ஒளிப்பதிவு பண்ணியிருக்கார். நிச்சயமா வந்து அது பாராட்டப்படணும். அவ்வளவு அற்புதமா பண்ணியிருக்கார். dhanush நடிகனா வெற்றி பெற்றிருக்காரு. இந்த படத்துல கூட raayanல வந்து dhanushுடைய நடிப்பை குறை காணவே முடியல, ரொம்ப சரியா இருக்கு. கதை தான் கோட்டை விட்டுருக்கிறாரு. அதாவது இன்டர்வலுக்கு பின்னாடி தாக்கு பிடிக்கவே முடியல. ஒரு ஹார்ட் பேஷண்ட் படம் பார்த்தேன்னா நிச்சயமா தேட்டர்லேயே செத்து போயிடுவான், அந்த அளவுக்கு வன்முறை இருக்கு.
அதான் சார், அப்ப இந்த இசையை வீணடிச்சிட்டாங்கன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இந்த அடங்காத அசுரன் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகி இந்த படத்துக்கான ஒரு நேமாவே இருந்துச்சு.
ஓப்பனிங் ஆயிடுச்சு.
அந்த பாட்டையுமே வந்து ஒரு கிளைமாக்ஸ்ல வீணடிச்சிட்டாங்களோன்ற ஒரு
தாங்க அதை எந்த இடத்துல வைக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க வந்து முதல் முறையா வந்து ஒரு கேங்கை காலி பண்ணிட்டான், அப்போ வந்து ஒரு பெரிய வெற்றி கொண்டாட்டமா அடங்காத அசுரன்னா அந்த இடத்துல பாட்டை வச்சிருந்தாங்கன்னா அது ஒரு கொண்டாட்டமான ஒரு பாட்டா கூட மாறி இருக்கும். தம்பியை கொல்ல வந்தாங்க, தடுக்கிறதுக்காக அடிச்சான் அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துல ஓப்பன் பண்ணாங்க அடங்காத அசுரனா அப்படின்னா அந்த படத்தோட ஒட்டும். அது நீங்க படத்துல எல்லாமே முடிஞ்சு கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து கிட்ட வர போகும்போது அடங்காத அசுரன் தானா இது என்னன்னு எனக்கு தெரியல.
அதுல வில்லனும் ஆடுறாரு, எல்லாரும் ஆடுறாங்க.
எல்லாரும் ஆடுறாங்க, எதுக்கு ஆடுறாங்கன்னே தெரியல.
இப்ப வந்து இவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலுமே படம் வந்து வெற்றின்னு ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பல கோடி வந்து இது கலெக்ட் பண்ணது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளோ வன்முறைகள் இருந்து இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற படங்களுக்கு வந்து இவ்வளோ வசூல்கள் போறானது எப்படி பாக்குறது சார்?
அது ஸ்டார் படங்கள் வந்து எப்படின்னா ஒரு படத்தினுடைய முன்னபிப்பிராயம்னு ஒன்று இருக்கு. கடந்த காலங்களில் dhanush படம்ங்கிறது ரொம்ப நல்ல படங்கள் நிறைய பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ரசிப்பு தன்மையில இருந்து ஒரு நம்பிக்கையில தான் உள்ள போறாங்க. முதல் கட்டமாக புக்கிங் ஆகிறது, பெரிய கூட்டம் உள்ள போறது அப்படிங்கிறது நடிகர்களுக்கு வழக்கமான ஒன்று தான். ரஜினி படம் பார்க்க போறோம், ஸ்டார் படங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஓப்பனிங் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது வந்து நியாயமான ஒரு விஷயம் தான். அந்த கணக்கில் தான் இது வசூல் ஆகியிருக்கிறது. ஆனால் இதை போய் குடும்பத்தோட பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. புதுசாக கல்யாணம் ஆகி போகிறோம் வேணும் வந்து குடும்பத்தோட போய் வந்து எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கறதுக்கான ஒரு படமாவோ இது இல்லை. இது வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஏற்கனவே நிறைய கொலை பண்ண குற்றவாளிகள்லாம் பார்க்கறதுக்கான ஒரு படம்னு வேணா சொல்லுங்க. சரி, ஆமாம், நிறைய ரவுடிகளுக்கான கூலிப்படை ரவுடிகளுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு படம் எடுத்திருக்கோம்.
அந்த மாதிரி சார்.
அதனால கொடூரமான குற்றவாளிகளுக்கு வந்து வன்முறை பயிற்சி செய்வதற்கான ஒரு கூலிப்படைக்கான ஒரு படம் அது. அப்படின்னா ஒரு பயிற்சி படம் வேணா சொல்லுங்க. இது குடும்பங்கள் கொண்டாடும் படம்னு எப்படி சொல்லுவீங்க?
அன்பு வேணுங்க ஒரு படத்துக்கு. ஒரு ஆர்ட் எதுக்காக உருவாக்கப்படுது? ஒரு ஓவியம் எதற்கு வரையப்படுகிறது? ஏன் ஒரு இசை வந்து பாடப்படுகிறது? ஏன் ஒரு கவிதை எழுதப்படுகிறது? எல்லா ஆர்ட்டுக்குமான ஃபார்ம் என்ன? ஹியூமன் எமோஷனல் தான். இது வந்து மனிதத்தன்மை இருக்கா அந்த கதையுள்ள?
அந்த தங்கச்சி பாசம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து
அதாங்க மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய மிருக பண்பு இருக்குல்ல, மிருக பண்பை வெளியே எடுத்து கொண்டு வர்றதுங்கிறது யார் வேணாலும் கொண்டு வரலாம். இப்ப ஒரு ஒரு குற்றவாளியை பத்தி படம் எடுக்கிற எல்லா படங்களுமே ஓடி இருக்கு. கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கன்னா ஆட்டோ சங்கரை பத்தி வந்து தொடர் எழுதுனா நக்கீரன்ல ரொம்ப பேர் பார்ப்பான்.
ம்
வீரப்பனை பத்தி ஒரு வெப் சீரிஸ் வருதுன்னா கூட்டம் கூட்டமா போய் பார்ப்பான். இது எப்பொழுதுமே இந்த குற்ற பின்னணி உடையவர்கள் மீதான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்பவுமே வெற்றிகரமானதான். ஏற்கனவே மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய படம் இருக்கு.
ம்
சீவலப்பேரி பாண்டி.
ம்
இந்த குற்ற பின்புலம் சார்ந்த படங்கள் எப்பொழுதுமே கமர்ஷியல் படங்களாகத்தான் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. ஆனா இது சரியான படமான ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. நீங்க வந்து தவறு செஞ்சவன் தண்டிக்கப்படுவேன்னு ஒரு கதையை பண்றதுக்கு பதிலாக, அந்த மாறலை சொல்றதுக்கு பதிலாக, குற்றம் செய்யறதுக்கு நியாயப்படுத்துற படங்கள் இருக்குல்ல. இவ்வளவு குற்றங்களும் செஞ்சவருக்கு என்ன கிளைமாக்ஸ்ல என்ன கிடைக்குது? எல்லாத்தையும் அவர் வெட்டி போட்டு போயிட்டே இருப்பாரா அவரு? அப்ப இது என்ன கதைன்னு கேட்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஆடியன்ஸாக நம்ம பார்க்கும் போதே நமக்கு வந்து இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு. dhanush கூடயே டிராவல் பண்ணக்கூடியவர் வந்து vetrimaaran, அது மட்டும் இல்லாமல் பல டீம் அண்ட் க்ரூலாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் படம் பார்த்துருக்கும் போது சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்காதா?
சொன்னா அடுத்த படத்துக்கு கால்ஷீட் கிடைக்காதுல்லங்க. vetrimaaran வந்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு படம் வந்து நீங்க வந்து கதையை கோட்டை விட்டீங்க, கிளைமாக்ஸ் தப்பா இருக்கு, இந்த படத்தை இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு அவங்க செல்வராகவன் தெரியாதா?
ம் கூடவே நடிச்சிருக்கிறாரு.
கூடவே எத்தனை பேர் இருக்காங்க? சுப்பிரமணிய சிவான்னு ஒரு நல்ல டைரக்டர், திருடா திருடினா அடுத்த டைரக்டர் இருக்காரு, அவருக்கு தெரியாதா? லாஜிக் தெரியாதா? இதெல்லாம் வந்து சொன்னோம்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால சொல்ல மாட்டாங்க.
இல்லை மேடைகள்லேயே சொல்றாங்க நல்லா எடுத்திருக்கிறாரு அப்படின்ற பாராட்டுகள்லாம் தெரிவிக்கிறாங்க.
ஏங்க சினிமா மேடைகளில் ஆடியோ ரிலீஸில் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பூரா பேசுறது எல்லாமே 100% பொய்யுங்கிறது எல்லாருக்குமே தெரியுமாங்க. எல்லா குப்பை படத்தையுமே இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இன்னொரு படம் வரலைன்னு சொல்லி தாங்க ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ்லையும் பேசுவாங்க.
ம்
அத்தனையும் பொய் தானே. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு படமே வரலைன்னு அறத பழசான கதைகளை ரொம்ப ஹைதர் அலி காலத்து கதையா படம் பண்றவனுக்கு இப்படி தானே சொல்லியிருக்காங்க வழக்கமா. அதை யாருமே நம்ப தயாரா இல்லையே.
ஓகே சார். சரி, இப்போ இவர் டைரக்டரா அடுத்து பண்ணலாமா, இல்லை அவர் படங்கள் மட்டும் தொடர்ந்து நடிச்சுட்டு போகலாமா?
டைரக்டரா பண்ணினார்னா வந்து ஆடியன்ஸுக்கு அது நல்லதில்லை, படம் பார்ப்பவர்களுக்கு நல்லதில்லை, நல்ல சினிமாவுக்கு எதிரானது அவர் படம் இயக்குவது. அவர் சிறந்த நடிகனாக மட்டுமே தொடர்றது தான் நல்லது அவருக்கு.
ஓகே சார்,
அப்படி இல்லைன்னா அவர் நல்ல கதைகளை தேர்வு செய்யறதுக்கு அவர் தயாராகணும் அப்படிங்கிறது கருத்து.
இல்லாட்டி ஒரு ரைட்டர்ஸ்டர் வாங்கிட்டு அந்த மாதிரியான.
ஆமா, அவர் நான் என்ன கேட்கறேன்னா, தமிழ் சினிமாவில் இயக்குநர்களுக்கு அவ்வளவு பெரிய பஞ்சம் வந்துருச்சா? dhanush வந்து நடித்து, dhanush வந்து கதை எழுதி இயக்கி அவரே எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு தமிழ் சினிமாவில் டைரக்டர்கள்லாம் இல்லாமல் போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை சார், ஒரு ஆசை இருந்திருக்கலாம் இல்லையா, 50வது படம் நானே டைரக்ட் பண்ணி நான் நடிக்கிறேன். ஏன்னா ஃபேன்ஸ் டீமே அதான் சொல்றாரு, உங்களுக்கான படமா தான் நான் கொடுக்கணும்னு விரும்பினேன் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாருமே வந்து இந்த மாதிரி கொடூரமான வன்முறை காட்சிகளாக வச்சு எடுங்க அப்படின்னு. அதாவது இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சார்ந்த விஷயங்கள் பல இடங்கள்ல வந்து ஆட்களை வெட்டுறாங்க, கூலிப்படை போய் வெட்டுறாங்க அப்படின்லாம் இதெல்லாம் ஒரு சம்பவங்கள்லாம் செய்திகள்லாம் வரும்போது இதற்கான மனம் எங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தா இது போன்ற படங்கள் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுங்க.
ஆமாங்க, ஆட்டோ சங்கர் சொன்னாங்க வாக்குமூலத்துல, நான் ஒரு 24 மணி நேரம் ஒரு படம் பார்த்தேன், அதுல வந்து கொண்டு ஒவ்வொருத்தனையா கொலை செஞ்சு வீட்டுல அம்மால இருந்து எல்லாரையும் கொலை செஞ்சு பூசுனாங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு பணத்தை, அதை பார்த்துட்டு தான் நான் வந்து கொலை பண்றதுக்கு வந்து நான் ட்ரெயின் அப் ஆனேன் அப்படின்னு வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி படங்களை நியாயமா பார்த்தா இந்த மாதிரி படங்களை வந்து அரசு தடை செய்யணும். இவ்வளவு கொடிய வன்முறை படங்களை, இந்த மாதிரியான லாஜிக் இல்லாத படங்களை, கொடிய வன்முறை படங்களை, ரத்தம் சிந்துகிற படங்களை நீங்கள் வந்து காரணமே இல்லாம நீங்க வந்து காட்சிப்படுத்துறது போது ரசிகர்களுக்கு செய்கிற துரோகம்.
இல்லை, இது ஒரு பவுண்டரி ஆயிராதா சார்? இதுக்குள்ள மட்டும் தான் படம் பண்ணணும் அப்படின்ட்டா, ஏன்னா கற்பனைக்கு இது பண்ணதானே ஒரு படமா இருக்கும்.
நான் என்ன கேட்கிறேன்னா, கலைஞர்களுக்கு குறைந்தபட்ச சமூக பொறுப்புணர்ச்சி வேணும்ல.
அது வேணும். அது ஒரு மெசேஜா என்ன சொல்ல வரோம் அப்படின்றது.
உங்க வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு 4-5 பேர் கூலிப்படக்காரன் வந்து நான் வந்து எல்லாரையும் வெட்டுறேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை தானே சொல்லுவீங்க. சினிமால மட்டும் அது ஹீரோயிசமான்னு நான் கேட்கிறேன். அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? உங்களுக்கு நடந்தா ஒத்துக்குருவீங்களா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை உங்களுக்கு நடந்தா ஒத்துக்குருவீங்களா? நீங்க மட்டும் சேஃப்டியா வாழணும்னு ஆசைப்படுறீங்கல்ல. அப்ப சமூகத்துல வந்து இது மாதிரி விஷயங்களை ஏன் விதைக்கிறீங்க? அதான் நம்ம கேட்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றி சார்.